அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, குரூப் 2 and 2A exam, சரிங்களா? அதாவது இன்றைக்கி வந்து 28ஆம் தேதி, செப்டம்பர் 28ஆம் தேதி நடந்த 2025 இன்றைக்கி நடந்த குரூப் 2 and 2A உடைய question paper review தான். அதாவது கொஸ்டின் எப்படி இருந்துச்சு, அதாவது கடினமாக இருந்துச்சா அல்லது எளிமையாக இருந்துச்சா, அல்லது வந்து அதான் கடினமாக எளிமையாவா, புக்கில் இருந்து தான் கொஸ்டின்ஸ் வந்துருந்துச்சா, இல்லை அவுட் சோர்ஸ்லேருந்து வந்துச்சா, இல்லை தமிழ் மட்டும் புக்கிலேருந்து கேட்டாங்களா, இல்லை மேக்ஸ் புக்லேருந்து கேட்டிருந்தாங்களா, இல்லை ஜிஎஸ் புக்லேருந்து தான் கேட்டிருந்தாங்களா, கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டிருந்தாங்களா? ஸோ வந்து ஒரு ஓவர் வியூ தான், சரிங்களா? அதை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதே டயத்தில் குரூப் 4 எக்ஸாமோட கம்பேர் பண்ணுறப்ப இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக கஷ்டமாக அதையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் குரூப் 4 question paper பார்த்துட்டு ரொம்ப மனம் உடஞ்சிருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குமா எல்லாமே இந்த வீடியோ பார்க்கலாம். இதுக்கடுத்து சார் படிக்கலாமா, குரூப் 4 கொஸ்டின் அப்படி இருந்துச்சு, இந்த கொஸ்டின் எப்படி இருக்குது, இதுக்கப்புறம் நம்ம படிக்கலாமா, இந்த question paper நம்பி நான் என்ன பண்ணலாம், அதாவது அதை பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில், சரிங்களா? ஸோ எல்லோரும் லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நியூவாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான கீ அண்டு எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே அடுத்தடுத்து நம்ம கொடுப்போம். இப்போதைக்கு எப்படி இருந்துச்சுன்னு ஒரு ரிவ்யூ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்களே, அதுக்காக தான், சரிங்களா? எல்லோரும் ஒரு லைக் பண்ணுங்கள். 2K ACADEMY, சரிங்களா? நம்மளுடைய name group 2D exam question paper review, book or out source. நான் வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? வாங்க, தமிழ் கொஸ்டின்ங்க 100 கொஸ்டின் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் மேக்ஸு ஜிஎஸ் நான் மூணுமே சொல்கிறேன், சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா என்னையை பொறுத்த வரைக்கும் நானும் இந்த எக்ஸாம் வந்து இன்றைக்கி எழுதினேன். ஸோ நான் படித்து எழுதினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் இருந்து படிச்சுட்டு இருக்கப்ப நல்லா படித்து எக்ஸாம் அட்டன் பண்ணவன் தான். ஸோ இப்போ ஜாப் போகிறனால வேலைக்கு போயிட்டு படிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னுடைய அனுபவத்தில் இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் தமிழில் எல்லாருமே, அதாவது புக்கிலேருந்து கேட்டாங்கன்னா அவுட் சோர்ஸ் கேட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா மேக்ஸிமம் தமிழில் புக்கிலேருந்து தான் கேட்டாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், 75%, அதாவது 75 வினாக்கள் கிட்ட தமிழில் வந்து புக்கிலேருந்து கேட்ட மாதிரி தான் எனக்கு தோணுது, சரிங்களா? அப்படி தான் கேட்டிருக்காங்க. ஒரு 70 கொஸ்டின் வந்து 75 கொஸ்டின் வரைக்கும் புக்கில் தான் கேட்டிருக்காங்க. அதாவது இலக்கணம் ரிலேட்டடாக அப்படி வச்சு பார்த்தோன்னா ஒரு 75 கொஸ்டின் கிட்ட புக்கில் தான் கேட்டிருக்காங்க. அதான் உண்மையும் கூட, சரிங்களா? புக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதாவது இலக்கணம் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க, ஆனால் ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பண்ணால் பரவாயில்லாம இருந்துச்சு தமிழ். ஒரு 75 கொஸ்டின், மிச்சம் 25. அப்போ கொஸ்டின் என்னப்பா அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அதாவது இந்த டிஎன்பிசிக்குன்னு படித்து எழுதின எல்லாருமே தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக எவ்வளோ ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னா ஒரு 80 to 90 mark என்பது போடலாம். தமிழ் கொஸ்டின் என்னையை பொறுத்த வரைக்கும் எளிமை தான் நண்பர்களே. சரி, ஒரு 10 கொஸ்டின் என்னன்னே தெரில அந்த அதுவும். ஆனால் தமிழை கஷ்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த கலைச்சொற்கள் தான் இங்கிலீஷில் கொடுத்துட்டு தமிழில் கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அது டெஃபினெட்லி தெரில, எல்லாருக்குமே தெரில நான் நினைக்கிறேன். தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள் எங்கேருந்து கேட்டாங்கன்னு சொல்லிட்டு, சரிங்களா? அது கொஞ்சம் சிறப்பு தமிழில் கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் கடினமாகவும் இருந்துச்சு, சரிங்களா? அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுதான் கஷ்டமே கொஞ்சம்ன்றத விட தமிழை பொறுத்த வரைக்கும் அது மட்டும்தான் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் 2-4-5 கொஸ்டின் என்னன்னு தெரியாமல் இருந்துச்சு தவிர ஒரு 85 வினாக்கள் என்னை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நம்பர்ஸ் அடிக்கலாம், சரிங்களா? நல்லா படித்தவங்க 85 வினாக்கள் அழகாக அடிக்கலாம். குரூப் 4ஓட கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப எளிமையாக தான் இருந்துச்சு கொஸ்டின். ஒரு 5 கொஸ்டின் டஃப்பாக தான் வைக்கணும். ஏன் அப்படின்னா குரூப் 2 2A அப்படின்றப்ப கொஞ்சமாச்சும் கஷ்டமாக வைக்கணும்ல, ஃபுல்லாகவே ஈஸியாக வைக்கக்கூடாதுல்ல. கலைச்சொற்கள் தான் கஷ்டமாக இருந்துச்சு. மிச்சப்படி தமிழ் ஓகே, எளிமை. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழை எல்லாமே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நல்லா படித்தவங்க ஒரு 85+ கண்டிப்பாக எடுப்பாங்க. ஓரளவுக்கு படித்தவங்க 80+ எடுக்கலாம், சரிங்களா? கண்டிப்பாக எடுக்கலாம். அதுக்கப்புறம் மேக்ஸ், சரிங்களா? மேக்ஸ் தமிழ் பற்றி இவ்வளோ தான். ஜிஎஸ்லாம் சொல்கிறேன். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நண்பர்களே, கஷ்டமாக ஈஸியாக அப்படின்றத விட நமக்கு ஒரு சின்ன ட்ராபேக் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, எனக்கான ட்ராபேக்கை சொல்கிறேன். அங்கே ஹால்லேயே நான் கேட்டதை வந்து சொல்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, மேக்ஸ் ஈஸி தான், அதாவது 25 question easy means 25 question கேட்டிருக்காங்க. ஒரு 15 சம் எல்லாமே போட்டுடலாம், ஒரு 18 சம் கிட்ட எல்லாம் போட்டுடலாம். ஆனால் அந்த மிச்சம் ஒரு 5-6 சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் தெரிஞ்ச சமயமே போட முடியலன்னு சொன்னாங்க என்கிட்ட. நானும் அதே தான் அனுபவிச்சேங்க. நானும் குரூப் 2 எக்ஸாம் எழுதினேன் அன்றைக்கி. என்ன எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு 20 சம் தெரிஞ்சிச்சு. ஆனால் நான் செஞ்ச சம் பார்த்தீங்கன்னா 12-13 சம் தான் நானாக செஞ்சு எழுதுனதே, சரிங்களா? மிச்ச சம் செய்யவே முடியல. ஒரு லாஸ்ட் ஒரு 10 சம்ஸ்லாம் என்னென்னா சும்மா ஏஏ பிபின்னு குறிச்சிட்டு வந்துட்டேன். அந்த ஒரு 4-5 சம் ட்ரை பண்ணேன், முடியல. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸு கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு வினாக்கள் தான். மேக்ஸ் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் குரூப் 2 தரம் அப்படின்னு பார்த்தோன்னா நல்ல குவாலிட்டியான கொஸ்டின் தான். நல்ல நார்மலாக தான் இருந்துச்சு. ரொம்ப கடினமான மேக்ஸ் இல்லை, ரொம்ப எளிமையும் இல்லை, நார்மலாக தான் இருந்துச்சு. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க 20 வரைக்கும் போடலாம். 20+ போகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் 20 கன்ஃபார்ம் போடலாம். பட் என்ன ஒரு ட்ராபேக்னா, டைம் எல்லாம் போச்சு. டைம் மேனேஜ்மெண்ட்டு பண்ண முடியாமல் போச்சு. மேக்ஸுக்கு டைம் மேனேஜ் பண்ணுறவங்க கிளிக் ஆயிரும். ஒரு 20 கொஸ்டின்லாம் போட்டு தமிழ் 80லாம் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளிக் ஆயிரும். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட்ன்றது கொஞ்சம் எனக்கு ப்ராப்ளம் இருந்துச்சு. உங்களுக்கு அப்படி இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ டைம் மேனேஜ் பண்ணாத ஒரு 5 கொஸ்டின் போடலாங்க. நார்மலாக எல்லாமே 5 கொஸ்டின் போட்டிருக்கலாம். அடுத்து ஒரு 5 கொஸ்டின் கூட டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணவங்க போட்டிருக்கலாம், சரிங்களா? மேக்ஸ் ஆனால் நார்மலாக தான் இருந்துச்சு, கஷ்டம்லாம் இல்லை, எளிமையும் கிடையாது, நார்மலாக, அவ்வளோதான், சரிங்களா? ஜிஎஸ் என்னடா இது ஜிஎஸ் குரூப் 2 2A எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ் கொஸ்டின்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் எப்பயுமே, சரிங்களா? ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ் எந்த அளவுக்கு ஈஸி, ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, ஈஸி தாங்க தமிழ் என்னை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? 85 கொஸ்டின் கிட்ட புக்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றப்ப ஈஸி தான், சரிங்களா? ஸோ 75 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. தமிழ் எந்த அளவுக்கு நமக்கு ஈஸியாக கேட்டிருக்காங்களோ அந்த இப்போ 100 அதே அளவுக்கு ஜிஎஸ் ரொம்ப ரொம்ப கடினம் தான் இன்றைக்கி, சரிங்களா? கடினம் தாங்க, யாரும் ஈஸியாக சொல்ல முடியாது. புக்லேருந்து கேட்டிருந்தாங்கன்னா ஒரு 10 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க அதிகபட்சம். ஸ்கூல் புக்லேருந்து 6th 12th வரைக்கும் கணக்கு வச்சா பார்த்தாலுமே ஒரு 10 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, அவ்வளோதான் கேட்டிருப்பாங்க, சரிங்களா? 12th வரையும் பார்த்தாலுமே. அப்புறம் தான் தெரிஞ்ச தமிழ் திருக்குறள்லாம் கேட்டாங்க பாருங்க, அதை வச்சு ஒரு 5 கொஸ்டின் கூட போடுவோம் வைங்க, ஒரு 20 கொஸ்டினுங்க. எல்லாரும் நல்லா படிச்சவங்க என்னை பொறுத்த வரைக்கும் நார்மலாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு 6 மாதமாக 1 வருஷம் 2 இயர்ஸாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாருமே படிச்சிருந்தீங்கன்னா ஒரு 20 கொஸ்டின் வந்து போடலாம். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் 75க்கு அந்த 20 கொஸ்டின் தாங்க, அதாவது தெரிஞ்ச கொஸ்டினாக இருக்கும் கொஞ்சமாச்சும் நமக்கு. மிச்சம் அந்த 55 கொஸ்டின், அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் அது இதுன்னு சயின்ஸுன்னு கேட்டிருந்தாங்க, எல்லாமே தெரியுமா அப்படின்னு பார்த்தோன்னா வாய்ப்பே இல்லை. நிறையா கொஸ்டின் என்னன்னே தெரியல, சரிங்களா? அதிகபட்சம் ஜிஎஸ்ல வந்து புக்கிலேருந்து கேட்டது தெரிஞ்ச கொஸ்டின் 20 கொஸ்டின் எல்லாருக்குமே தெரிஞ்சதாக இருக்கும். அடுத்து அந்த 55ன்றது ஒவ்வொருத்தவங்களும் படித்த படிப்பு, கரண்ட் அஃபேர்ஸு, அவங்களுடைய எஃபர்ட்டை பொறுத்தா இருக்குமே தவிர ஜிஎஸ் ரொம்ப கடினம் தாங்க, சரிங்களா? இதில் வந்து கட் ஆஃப்லாம் நம்ம சொல்லலை, அதான் நமக்கு தெரில. நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழ் எளிமையாக இருந்துச்சு, மேக்ஸ் நார்மலாக தான் இருந்துச்சு. எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின் பேப்பர் தான். தமிழ் மேக்ஸ் ஓகே தான், சரிங்களா? ஆனால் ஜிஎஸ் தான் கொஞ்சம் கஷ்டன்றோட ரொம்ப கஷ்டம். எப்பயுமே குரூப் 2 2A exam வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னால ஜிஎஸ் கஷ்டமாக தான் கேட்பாங்க. ஜிஎஸ்ஸை எப்பயுமே கஷ்டமாக தான் கேட்பாங்க. ஓகே தான், இந்த பேப்பர் ஓகே தான். இதுக்கப்புறம் ஆன்சர் கீ கட் ஆஃப்லாம் அப்புறம் போடுவோம், இதை தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், அடுத்து படிக்கலாமா வேணாமா? குரூப் 4 கம்பேர் டு ஈஸியாக குரூப் 4 எக்ஸாமோட கம்பேர் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஒரு மன ஆறுதலை கொடுத்த ஒரு தேர்வுன்னே வச்சுக்கலாம், சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழில் வந்து குரூப் 4ல் என்னன்னே தெரில, 70 கொஸ்டின் அடிக்கிறது மிகப்பெரிய சாதனையாக வந்து பார்த்தோம் எல்லோரும். ஆனால் இன்றைக்கி 80 கொஸ்டின் அழகாக அடிக்கலாம். 85 அடித்தாலே சூப்பர், சரிங்களா? 85லாம் அடிச்சிடலாம், அந்த அளவுக்கு நார்மலாக தான் கேட்டிருக்காங்க. ஏன் குரூப் 4 அப்படி கேட்டாங்கன்னு தெரிலங்க, சரிங்களா? நம்ம பண்ண போராட்டத்துக்கு ஒரு விடையாக கூட அது கிடச்சிக்கலாம். நல்ல கொஸ்டின் பேப்பர் தான் இது, சரிங்களா? தமிழ் ஈஸி தாங்க. குரூப் 4 படிக்கிறவங்க படிங்க, சரிங்களா? மேக்ஸுமே குரூப் 4ஓட கம்பேர் பண்ணுறப்ப ஈஸி தான். ஜிஎஸ் ஓகே தான், ஜிஎஸ் நார்மலாக தான் இருக்குது, சரிங்களா? அப்படின்றப்ப இதுக்கப்புறம் குரூப் 4 படிக்கிறவங்க வந்து படிங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சரிங்களா? நல்லா படிங்க. ஏன்னா கொஸ்டின் வந்து அவங்க ஒரு கோட்டா அப்படி கேட்டாங்க, இந்த இடம் எளிமையாக தான் இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் ஓகே. தமிழ் ஈஸி, மறுபடியும் சொல்கிறேன், மேக்ஸ் ஈஸி தான், சரிங்களா? ஜிஎஸ் கொஞ்சம் கஷ்டம் தான், கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் தான். மேக்ஸ் ரொம்ப ஈஸி கிடையாது, ஒரு 5 சம் போடலாம். டைம் மேனேஜ்மெண்ட்டு போட்டவங்க போட்டிருப்பாங்க. டைம் மேனேஜ்மெண்ட் மேக்ஸிமம் வந்து பண்ண முடியல, ஏன்னா வரி வரியாக கேட்டுதாங்க. ஜிஎஸ்லாம் பார்த்தோம்னா ஒன்று கூட ஒன்றுனே கிடையாது, பூரா வரி வரியாக கூற்று கூற்று காரணம் கூற்று காரணம், எத்தனை இணைகள் சரி, 1 2 சரி, 1 3 சரி, இதே கேட்டதுனால நம்மளால் ரீட் பண்ணி போட டைம் இல்லாமல் இருந்துச்சு தவிர மிச்சப்படி மேக்ஸ் ஓகே தான். ஸோ நல்லா பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக வீடியோ வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்தாக வீடியோவே போடல நம்ம சேனலில். ஸோ இனிமேல் வந்து ரெகுலராக வந்து நம்ம போடுவோம், சரிங்களா? எல்லாம் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.